வணக்கம். இது கற்பி சேனலுக்காக உங்கள் துவாரகா சாமிநாதன் புத்தக அறிவு. மிக முக்கியமான ஒரு தாய்மை பொருளாதாரம் இயல்வாகை வெளியீடாக குப்பு பண்டிதர் மூலமாக இந்த புத்தகம் வெளியாகி மிக முக்கியமான புத்தகம். முன்பே வெளியாகி இருந்தாலும் மறுபதிப்புகள் கண்டிருக்கிறது. ஆ ஜீவானந்தம் தோழர் அவர்கள் இன்றைய நாம அவர் நம்ம தெரியலனாலும் தாய்மை பொருளாதாரம் அப்படிங்கிறத ஜேசி குமரப்பா எழுதிய கட்டுரைகளை மொழிபெயர்த்து தமிழ்ல தந்திருக்கு. எல்லார் வீட்டிலும் இந்த இந்த சுயசார்பு பொருளாதாரத்தை படித்து விளக்கமாக தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, டிராக்டர் வந்து சாணி போடுமா அப்படின்னு அவர் கேட்டதாங்க. ஏன் வந்து டிராக்டருக்காக மாறும் பொழுது இந்திய சமூகம் உழவுக்காக மாடுகளை பயன்படுத்திய அந்த கா இதுவும் இதற்குள்ள வேறுபாடுகளை உரையாடும் பொழுது அவர் கேட்டதாக சொல்லுவார். இப்படியான சூழல்ல நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. அதுல ஒரு வரி மிக முக்கியமான, வறுமையில் வாடும் வயிறுகள் நாட்டை எரிக்கும் நெருப்பா. இன்னைக்கு நாட்டுல ஒருவேளை உணவு மட்டுமே உண்டு கொண்டிருக்கிற இருபத்தஞ்சு கோடி மக்கள் என்ன கணக்குல எடுத்துக்கப்படுகிறார்கள் தெரியல. ஒரு புறம் ஐம்பது ஆயிரம் கோடி, ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி உடைய ஒரு ஆண்டுக்கு பழங்கள், பூக்கள் இப்படி நிறைய வந்து விரயமாகுது, வேஸ்ட் ஆகுதுன்னு படிக்க. இந்த ஷைனிங் இந்தியா சஃபரிங் இந்தியாவை நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த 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 நெருப்பு கனன்று கொண்டே இருக்கிறது. இதற்கு மூல ஆதாரமா இருக்கிறது இந்த பொருளாதார பின்னணிதான். இந்த பொருளாதாரத்தை தாய்மை பொருளாதாரமாக மாற்றுவது கிராமப்புற பொருளாதாரம் தான், சுயசார்பு பொருளாதாரம் தான். அது காந்திய பொருளாதாரமாகவே எடுத்துக்கொள்ளும் மிக அடிப்படையான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டும். இந்த புத்தகத்தை படிச்சுட்டு நான் எழுதி வச்ச ஒரு பத்து விஷயம் என் மனதுல தோணுச்சு. நமக்கான நிலம் எது அப்படின்னு தோணுச்சு. நமக்கான உணவுகள் எது? நம் பாரம்பரிய உணவை நாம் இழந்து விட்டோமா? நமக்கான உற்பத்தி முறை எது?
நிச்சயமாக நமக்கான பொருளாதாரம் தான் எது, அந்த பொருளாதார கோட்பாடு எது? தமிழ் இனம் என்று பெருமை பீத்திக் கொள்ளும் இந்த நேர காலகட்டங்களில் பல நூற்றாண்டுகள் கடந்தும் வந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நமக்கான பொருளாதார கோட்பாடு எது? நமக்கான நல்வாழ்வு, ஒரு ஆரோக்கிய ஒரு ஒரு முறைமை, வாழ்வியல் முறைமை என்ன? நமக்கான உளவியல் என்ன? எதை பற்றி நாம் பேசுகிறோம்? நமக்கான உழைப்பு முறை, நம்ம உற்பத்தி உறவுகள் எதெல்லாம் இருக்குது? நம்மளோட அறிவு வளர்ச்சி எப்படி இருக்கு? அறிவை பற்றிய கோட்பாடு நமக்கு என்ன? நாம் நீர் மேலாண்மையை எப்படி இருக்கிறோம்? நமது கல்வி முறைதான் எது? நாம் எந்த கல்வி முறையை வளர்ப்பது? நமக்கான திறன் வளர்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, எப்போ நம்ம மாடர்னிட்டியில நம்ம வளர்ந்து விட்டதாக இந்த கொள்ளை பொருளாதாரம், அதுவும் குறிப்பா இவர் சொல்லுகிறார் குரங்கின் கொள்ளை பொருளாதாரம். ஒரு குரங்கு வந்து ஒரு ஒரு குரங்கின் கூட்டம் வந்து ஒரு எப்படி வந்து ஒரு பல மரத்துல ஏறி எல்லாத்தையும் உலுக்கி காய் பிஞ்சு எல்லாம் எல்லாத்தையும் அட்டிச்சு எரிஞ்சு இல்லை அந்த கிளைகளையும் ஒடித்து விட்டு போகுமோ, அது போல இன்றைக்கு இருக்கிற இந்த நவீன பொருளாதார கொள்ளை பொருளாதாரம் நாட்டையும் நாட்டின் மக்களையும் வறுமையை நோக்கி தான் திசை திருப்பி கொண்டிருக்கிறது. இந்த வர்க்க பாகுபாடுகளை இன்னும் எட்டத்தை எட்டத்தை தான் கொண்டுட்டு போகுது அப்படிங்கிற இந்த சூழல்ல இந்த புத்தகம் உங்களை வந்தடைய வேண்டும் என்பது கற்பியின் விருப்பம். இதுல நிறைய எழுதப்பட்டு சொல்லப்பட்டு வாசி வாசிச்சுக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுல அதுல முக்கியமான சில விஷயங்களை நான் தொடர்ந்து ஆராய்ச்சிக்கு உட்படுத்தணும். அது நமக்கான பொருளாதாரம் எது, தமிழினத்திற்கான இத்தனை கோடி தேசிய மக்கள் இருக்கிற ஒரு இடத்துல இல்ல இந்திய பொருளாதாரம் தான் என்ன, இந்த ஒன்றியத்தின் பொருளாதார கோட்பாடு தான் என்ன, இந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இந்த தாய்மை பொருளாதாரத்தை நான் வாசிக்க வேண்டும். இது மறுவாசிப்பு செய்ய வேண்டிய, மறு உரையாடலை நிகழ்த்த வேண்டிய ஒரு சூழல்ல நாம் இருக்கோம். அப்படி அப்படியாகத்தான் இந்த நூலை நான், இது ரொம்ப பழைய நூலு தான், வாசிச்சிருக்கலாம் நிறைய நண்பர்கள். இருந்தாலும் கற்பி மூலமா இதை சொல்லுவதில், கற்பி இதை எடுத்து வைப்பதில் பெருமை கொள்கிறது என்ற நன்றி உணர்வோடு நிறைவு செய்கிறோம். இந்த புத்தகத்தை வாங்கி உங்க அலமாரியில வைத்துங்க. நூத்தி இருபது ரூபா தான். நன்றி.